வணக்கம், இது நமது கிருஷ்ணா இட்லி தோசை மாவு. ஒவ்வொரு வியாபாரத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குது. ஆனால் எல்லா ஆரம்பத்துக்கும் வெற்றி கிடைக்காது. வெற்றி அடைவது உழைப்பால், நம்பிக்கையால். நம்ம கிருஷ்ணா இட்லி தோசை மாவு ஆரம்பித்தப்போ ஒரே ஒரு நோக்கம்தான், நல்ல தரம் கொடுக்கணும், மக்கள் நம்பிக்கையை சம்பாதிக்கணும். பகலும் இரவும் உழைப்பு தான் நம்ம அடிப்படை. வந்து காலையில் எந்திரிச்சு சீக்கிரம் கிரைண்டரை வந்து சுத்தம் பண்ணணும், அரைக்கணும், மதியம் வந்து பேக் பண்ணணும், ஈவினிங் வந்து டெலிவரி கொடுக்கணும். நம்ம வேலை வந்து மக்கள் வீட்டுக்கு செல்லும், அவங்களோட உணவாக மாறணும். அதுக்கு தான் நம்ம பெருமை. வெற்றி வரணும்னா முதல்ல நம்ம மனசு வெல்லணும். ஏற்றுக்காத சவால்கள் வரும். கஸ்டமர் கம்மியாவாங்க, அரிசி விலை ஏறும், மாவு புளிச்சிடும், லாபம் குறையும். சில நாள் ஆர்டர் வராது. ஆனால் அப்போ தளர்ந்து விட்டோம் என்றால் அதே நிமிஷம் வியாபாரம் நம்ம விட்டுடும். இறக்கம் வராதேன்னு நினச்சா ஏற்றம் வந்தப்பவே காப்பாற்றிக்கணும். அதை ஈடு செய்ய ஒரே வழி தரம், நேர்மை, தொடர்ந்து உழைக்கணும். இன்று யார் வேணுமானாலும் வியாபாரம் ஆரம்பிக்கலாம். ஆனால் அதனால் மறுநாள் ஒரு வருஷம், 5 வருஷம் தொடர்ந்து நடத்தி தான் வித்தியாசத்தை காட்ட முடியும். நாம் சாதிக்கணும்னா ஒவ்வொரு நாளும் ஒரு வாய்ப்பாக பார்க்கணும். ஒரு கஸ்டமர் வந்தாலும் அவங்க குடும்பத்தை போல நம்ம சேவை செய்யணும். அவங்க ரிவ்யூ தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்க நம்பிக்கை தான் நம்ம முதலீடு.